அது என்னோட இப்போ டெல்லியில் ஒர்க் பண்ணுற அந்த எங்களோட என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அவங்கெல்லாம் கூப்பிட்டு போய் காமிச்சோடனே அந்த ஒரு அந்த சாங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. சரி அப்படின்னு அதை காமிச்சு திரும்ப எங்கள் பசங்களுக்கெல்லாம் திரும்ப போட்டு காமிச்சோம். அப்படின்னு எல்லாத்துக்கும் நிறைய ஹோப் வந்தது. திரும்ப எல்லாருமே திரும்ப ஒரு கொஞ்சம் பணம்லாம் எல்லாருமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ஹீரோ வந்து அம்சத் கான் தான் இருந்தப்படி ஒரு ஒரு three to four days first ஷூட்டிங்கில் அவர் இருந்தப்படி. திரும்ப அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஷெட்யூல் போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வேறு படத்துக்கு நடிக்க போயிட்டாங்க ஆக்சுவலாக. அப்போ ஹீரோ வந்து இல்லை என்னால் ஷூட்டிங் பண்ண முடியாது அப்படின்னு உடனே சரி உனக்கு புது ஹீரோ மாற்றலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப வேறு புது ஹீரோ போட்ட அப்படி அவர் இப்போ இந்த ஹீரோ ஆக்சுவலாக. சரி அப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நாள் ஷூட் பண்ணது எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. சரி அப்படின்னு சொன்னோடனே திரும்ப அதுக்கப்புறம் பசங்க, அதாவது ஒரு ஆள் பணம் போட்டிருந்தா ஈஸியாக சரி யார்ட்டையும் கன்வின்ஸ் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் திரும்ப எல்லாத்துட்டையும் போட்டு ஃபோனை போட்டு கான்ஃப கான்ஃபரன்ஸ் காலில் மோகன்ராஜ் வந்து ஒரு நிசானில் ஒர்க் பண்ணுறாரு, சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு, நான் டெல்லியில் இருக்கேன், அவர் பெங்களூரில் இருக்கார். ஆக்சுவலாக அங்கேருந்து நான் வந்து பேசுவோம். ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து வர்ற வழியில் ஒரு மார்க்கெட் உண்டு அங்கே, அங்கே போயிட்டு எல்லாத்துக்கும் கால் போடுவோம். மொத்தமாக கால் போட்டு நம்ம நெக்ஸ்ட் ஷெடியூல் வந்து ஒரு பத்து நாளில் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபண்ட் வந்து ஒரு முப்பது லட்சம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சரி ஓகே நாங்களும் அப்படி இப்படின்னு ரெடி பண்ணி ஒரு தேர்ட்டி லேக்கிட்ட ரெடி பண்ணி கொடுத்தோம். அப்போ ரெண்டாவது ஷெடியூல் போனோம். அப்படி ரெண்டாவது ஷெடியூல் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு அடுத்த ஒரு சின்ன ஒரு குட்டி பிரேக் போட்டு அடுத்தது ஃபண்டை வந்து ஜென்ரேட் பண்ணோம். அந்த டைமில் என்ன ஆயிடுச்சுன்னாச்சுன்னா ஹீரோயின் வேறு படத்துக்கு போயிட்டு அப்படி அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாச்சுன்னா கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் மேலே போயிடுச்சு. அப்போனா கிட்டத்தட்ட ஒரு இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட அப்போ வந்து ஒரு அறுபது எழுபது லட்சம் கிட்ட செலவு பண்ணிட்டோம். திரும்ப அதுக்கப்புறம் கேட்டாச்சுன்னா அடுத்த நெக்ஸ்ட் ஷெடியூல் யாரெல்லாம் அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் மந்த் கிட்ட கேப். அதுக்கு அடுத்த ஷெடியூலுக்கு வந்து நாங்கள் ஃபண்டு பண்ணும்போது ஃபண்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போகும்போது ஹீரோயின் வந்து இல்லை. சரி புது ஹீரோயின் தான் கொஞ்சம் பஞ்சாயத்துலாம் நடந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு அப்போ அந்த பஞ்சாயத்து என்ன நடந்ததுலாம் எங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலாக நாங்களாம் வேறு இடத்துல இருக்கோம், கண்ணன் எல்லாத்தையும் டீல் பண்ணோம். அப்படி சரி கடைசியில் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா சரி இந்த படம் நம்ம வந்து ட்ராப் ஆயிரும், இனிமேல் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி இருந்தாலும் சரி ஒரு நம்ம ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர்கிட்ட பைசா வாங்கியாச்சு, படத்தை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுறோமோ இல்லையோ படத்தை எப்படியாவது முடிச்சிடணும் முதல்ல அப்படின்னு சொல்லி கண்ணன் நான் சொன்னேன். ஆக்சுவலாக கண்ணட்ட மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொடக்ஷன் உள்ள எல்லாத்தையும் சொன்னோம். திரும்ப ஓகே நம்ம இவ்வளோ நாள் எடுத்த பணம் படம் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிட்டா கூட பரவாயில்ல, திரும்ப நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேற ஒரு ஹீரோயினை போட்டு எடுத்துடலாம். அது ஆக்சுவலாக அந்த சினிமாவில் அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க போல தெரியுது. ஒரு பாதி தூரம் வந்து யாரும் போயிட்டாங்கன்னாச்சுன்னா ப்ரொடியூசர் வந்து விட்டு போயிடுவாங்க போல தெரியுது ஜென்ரலாக.
இல்லை ஆக்சுவலாக ஆக்சுவலாக அந்த ப்ரொடக்ஷனில் வந்து எங்களுக்கு தெரியாது எதுவுமே. அங்கே ப்ரொடக்ஷனில் வந்து எப்படி படம் எடுப்பாங்க, எப்படி என்னென்ன நடக்குங்கிற விஷயம் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, ஐம்பது பேருக்குமே தெரியாது. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஊரா ஒவ்வொரு ஏரியாவில இருந்து ஃபண்டு மட்டும் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணி கண்ணன்ட்ட கொடுத்துக்கிட்டே இருப்போம். கண்ணன் வந்து பார்ப்போம், படம் எடுத்துக்கிட்டு இருப்போம். ஆக்சுவலாக ஸ்டேட்டஸ் மட்டும் கேட்டுக்குவோம். ஆனால் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க எல்லாருமே வந்து அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்குவாங்க, படம் என்ன கண்டிஷனில் இருக்குது. ஆனால் எடுத்ததெல்லாம் போட்டு காமிப்பான், ஃபுட்டேஜ் மட்டும் காமிப்பான், நல்லா பிரமாதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு உள்ள ஹீரோயின் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா அது பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நல்லா இருந்ததுன்னு அப்படி சொல்லு, அதான் நான் சொல்கிறேன், அவரோட அவுட்புட் சொல்கிறேன் இருந்தது. திரும்ப அதுக்கப்புறம் எங்கள் பசங்கிட்ட ஐம்பது பேர் போட்டு காமிச்ச உடனே சரி ஓகே இந்த ஹீரோயின் நல்லா இருக்கு, அதனால் இந்த ஹீரோயினே வந்து கண்டினியூஸாக படத்தில் நம்ம வந்து முடிச்சிடணும் எப்படியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நாங்கள் வந்து இப்போ டெல்லியிலேருந்து நானும் இங்கே சென்னையில் இந்த மோகன்ராஜ் அவரும் வந்து ஃபோன் பண்ணி அந்த ஹீரோயினே வந்து கண்டினியூ பண்ண வைக்கலாம்னு சொல்லி நாங்கள் ஃபோன்லாம் பண்ணி கேட்டோம். அது கண்டிப்பாக முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அது நடந்த என்னன்னு சொல்லிடுங்க. யார்கிட்ட பேசுனீங்க, என்ன சொன்னீங்க, அதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்க தானே பேசுனீங்க, நீங்க தானே பேசுனீங்க, சொல்லுங்க, யார்கிட்ட பேசுனீங்க?
இல்லை இல்லை நான் தான் பேசினேன் ஆக்சுவலாக. இல்லை ஆக்சுவலாக என்னாச்சுன்னா ஆக்சுவலாக வந்து அபி சரவணன்கிறவர்கிட்ட தான் நான் பேசினேன் ஆக்சுவலாக. இல்லை இல்லை இப்போ அந்த டைமில் வந்து அந்த ஹீரோயின் வந்து அப்போ அந்த அவர்கிட்ட தான் இருந்தா அப்படி. இல்லை அவர்கிட்ட வந்து இல்லை ஹீரோயின் பேர் பேர் வந்து அதிதி. ஆமாம். இப்போ இல்லை அவங்ககிட்ட அப்போ அந்த என்ன சொன்னோம் அப்படின்னாச்சுன்னா, சரி ஷூட்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ் முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி இப்போ நடிக்க வரல அப்படின்னாச்சுன்னா திரும்ப இப்போ நாங்கள் போட்ட பணம்லாம் வந்து வேஸ்ட்டு, நாங்கள் ஒரு ஆள் கூட ப்ரொடியூஸ் பண்ணல, நூறு பேர்கிட்ட ஐம்பது பேருக்கு மேலே வாங்கியிருக்கோம் பைசாவை, அதனால் நீங்கள் வந்து பேலன்ஸ் படத்தை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி திரும்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னாச்சுன்னா, சரி இந்த மாதிரி உங்கள் டேரக்டர் வந்து ஹீரோயினை வந்து Rape பண்ணுன்னு சொல்லிட்டு த்ரெட்டன் பண்ணியிருக்க அப்படி, அதனால் சரி இப்போ வந்து அவர் பாதுகாப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிட்ட நான் ஒன்று சரி இப்போ அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஆள்லாம் நீங்கள் கூப்பிட்டு வந்து சேஃப் கார்டாக வச்சுக்கோங்க, நீங்கள் நடிக்கும்போது வந்து நடிச்சு கொடுத்துட்டு போங்க அப்படி இப்படிலாம் பேசி பார்த்தோம். இல்லை இல்லை அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் நான் வந்து இல்லை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், இப்போ நீ இப்போ நீங்கள் வந்து நீங்கள் டேரக்டர் இந்த மாதிரி பண்ணுறாரு பிடிச்சி உள்ள தூக்கி வச்சிரும் அப்படின்னு எங்களும் பயங்கரம் மிரட்டினா அப்படின்னா திரும்ப எங்களும் மிரட்டினா அப்படி. ஆமாம் ஆமாம். திரும்ப அது நிறைய பிரச்சனைலாம் நடந்தது போலீஸ் ஸ்டேஷன்லாம், அதெல்லாம் பஞ்சாயத்துலாம் நிறைய நடந்திருக்கு. லாஸ்ட்டில் சரி ஃபைனலாக வந்து கண்ணன் வந்து திரும்ப வேணாம் புது ஹீரோயின் போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு புது ஹீரோயினை போட்டா அப்படி. திரும்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசில் ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கணும்.
திரும்ப அதுக்கப்புறம் எங்கள் ஆள்கிட்டலாம் பேசினோடனே அப்போ சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதுக்கப்புறம் ஃபண்டெல்லாம் ஜென்ரேட் பண்ணி திரும்ப ஒரு கன்னட்டை கொடுத்தோம். கன்னட்டை கொடுக்கும்போது திரும்ப நிறையா அந்த அந்த சப் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ஒரு படம் வந்து இடையில நின்று போச்சு அப்படின்னு சொன்னாச்சுன்னா திரும்ப அதில் நடிச்சவங்களாம் வந்து வேறு வேறு படத்துக்கு நடிக்க போயிடுறாங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாச்சுன்னா அப்புறம் அவங்கள பிடிச்சிட்டு பார்த்தாச்சுன்னா தாடி எடுத்துடுறாங்க, சேவ் சேவ் பண்ணிடுறாங்க. இல்லை ஆக்சுவலாக அதில் மொட்டை போட்டிருக்கிற மாதிரி சீன் இருந்துச்சுன்னா அவங்க வேற எங்கேயாவது போயிடுறாங்கனாச்சுன்னா அது சீக்வன்ஸில் மேட்ச் ஆகுது போல தெரியுது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அவங்க கேட்டால் ஆள் இல்லை, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அப்படிங்க கேட்டாச்சுன்னா இல்லை வில்லன் வரல, ஹீரோ வரல, என்னடா வில்லன் வரல ஹீரோ வரலன்னாச்சுன்னா டீட்டெயில் பேசினா நமக்கு தெரியுது. அதாவது இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செம லேர்னிங். இப்போ படம் எடுக்கணும்னா சும்மா எல்லாருமே சிம்பிளாக எடுத்துட முடியாது போல தெரியுது. எல்லாத்தையும் கரெக்டாக பிடிச்சி வச்சு ஒரே டைப்பில் ஒரே ஷெட்யூலில் பிடிச்சாச்சுன்னா தான் இல்லை ஆக்சுவலாக படமே வந்து முடிக்க முடியும் போல தெரியுது. அதாவது வந்து சரி நம்ம இப்போ கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம்னாச்சுன்னா ஒரு பத்து நாளைக்கு போனால் ஒரு ஷெட்யூல் ஒரு மாதிரி இருக்குது. ஒரு மாதம் கேப் விட்டாச்சுன்னா எல்லாரும் அங்கங்கே போயிடுறாங்க. திருப்பி வந்து பிடிச்சி பண்ணுறதுங்கிறது ரொம்ப டஃப்பாக அந்த படம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் திரும்ப கன்னடை திரும்ப வந்து போய் நிறைய பணம்லாம் ரெடி பண்ணி கொடுத்து ஒரே டேக்கில் திரும்ப ரெண்டாவது ஹீரோயினை போட்டு ஃபுல்லாக ஒரே டேக்கில் ஃபுல்லாக முடிச்சா அப்படி. அதுக்கப்புறம் கடை ஃபைனலாக வந்து படம் வந்து பிரமாதமாக எடுத்திருக்கு அப்படி. இப்போ இங்கே இப்போ நாங்கள் இந்த படத்தெல்லாம் பார்த்தோம். ஆக்சுவலாக ஆக்சுவலாக நான் வந்து இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் எப்படி இருக்கும்னு சொல்லி என்கிட்ட வந்து ஒரு ஸ்கிரிப்ட்லாம் கொடுத்தா அப்படின்னு எங்கிட்ட நான் அதை படித்து பார்த்தேன். ஆனால் அதுக்கும் அந்த விசுவலைசேஷன் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெட்டராக பண்ணியிருக்கு அப்படி. வேற என்ன சொல்கிற, ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சு இன்னைக்கு படத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். நான் என்ன நினச்சேன்னா படத்தை சிம்பிளாக வந்து எடுத்து முடிச்சு அப்படி ரிலீஸ் பண்ணிடலாம் நாங்கள் ஆக்சுவலாக அப்படி நினச்சோம். ஆக்சுவலாக அது ரொம்ப தப்பு போல தெரியுது. இல்லை இல்லை ஆக்சுவலாக அவ்வளோ சிக்கல் இருக்குது. அதாவது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு படத்தை எல்லாத்தையும் கரெக்டாக ப்ராப்பராக கோஆர்டினேட் பண்ணி படத்தை முடிக்கணுங்கிறது அவ்வளோ சேலஞ்சிங் இருக்குது இதில். ஏன்னா ஏகப்பட்ட பேர் இதில் கனெக்ட் ஆகியிருக்கிறாங்க. ஒரு ஒரு நாள் ஷெட்யூல் வந்தாச்சுன்னா ஒருத்தர் இருக்க முடிக்கிறாங்க. அது எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து முடிக்க வேண்டியிருக்கு. இந்த எல்லாத்தையும் வந்து ஒரு ஆளாக செல்வ கண்ணனே இருந்து பார்த்தா பெரிய ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் வச்சு இந்த அந்த மாதிரி கண்டினியூஸாக நாங்கள் சம்பளம் கொடுக்கல, குட்டி பட்ஜெட்டுங்கிறதுனால. ஆனால் இது பெரிய படத்து பட்ஜெட் அளவுக்கு வந்துட்டுது ஆக்சுவலாக. ஏன்னா இது எண்பது நாளைக்கு மேலே படம் ஷூட்டிங் பண்ணியிருக்க அப்படி. எண்பது நாள் எண்பத்தஞ்சு நாள் கண்டினியூஸாக. ஆனால் ஃபைனல் குவார்டர் அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ மீடியா எல்லாருமே இதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாரும் வந்து இதை நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள். அப்படின்னா தான் இந்த அட்லீஸ்ட் நாங்கள் இது போட்ட பணத்துலேயே ஒரு பாதியாவது எடுக்க முடியும். இல்லை இல்லை ஆக்சுவலாக ஆக்சுவலாக அந்த படத்துக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்ககிட்ட எப்படின்னாச்சுன்னா இந்த படத்தை நம்ம எப்படியாவது எடுத்து ரிலீஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். ஆக்சுவலாக அந்த படத்துல இருந்து ஒன்றுமே வரலனாலும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் பேஸில் தான் பணத்துமே வாங்கியிருக்கோம். ஏன் இல்லை அப்படின்னாச்சுன்னா திரும்ப இல்லை அப்படின்னாச்சுன்னா தெரியும் பணம் வாங்கிட்டு என்கிட்ட திருப்பி தரலன்னு சண்டைக்கு வருவான். என்னைக்காவது பார்த்தா கூட ஏமாத்திட்டு போட்டான்னு கேட்பாங்க, என்னடா பைசா வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிட்டீங்க அப்படின்ட்டு. அதனால ஃபர்ஸ்ட் இது வந்து எல்லாமே கிளியராக சொல்லிட்டு தான் எடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டு பணம் கொடுத்துருக்காங்கன்னாச்சுன்னா செல்வகண்ணனோட அந்த நேர்மை தான். ஏன்னா அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் ரஃபான ஆள் தான் ஆக்சுவலாக. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்ல மாட்டார், கரெக்டாக இருப்பார். நானும் வந்து ஹாஸ்டலில் இருந்து படித்தேன். இப்போ நானும் வந்து அங்கே சங்கர் பாலிடெக்னிக்கில் ஹாஸ்டலில் இருக்கும்போது இந்த லஞ்சு சாப்பாட்டுக்கு போகணும், சாப்பாட்டுக்கு போவோம். அதுக்கு முன்னாடி ஈவினிங் பார்த்தீங்கன்னாச்சுன்னா உள்ள ஒரு ஒரு ரூம் ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக எப்படின்னாச்சுன்னா அந்த ரிஜிஸ்டரில் வந்து சைன் பண்ணணும் டெய்லி, அந்த ஹாஸ்டலில் தான் இருக்கிறான் அப்படின்ட்டு. அதை அதை சைன் பண்ணணும்னாச்சுன்னா ஒரு வேஷ்டி கட்டிட்டு தான் போகணும். அப்போ வந்து ஃபேண்ட் ட்ரௌசர்லாம் போட்டு போகக்கூடாது. அப்படிங்கும்போது அந்த டைம்ல தான் செல்வகண்ணனும் எனக்கும் நானும் ஒரே ரூம் கிடையாது. அவர் வந்து ஒரு சைடு எண்டு, நான் ஒரு சைடு எண்டு. அப்போலாம் நாங்களாம் போனால் கையெழுத்து போட்டு வந்துடுவோம். ஆனால் அவர் வந்து பயங்கரமாக cricket பார்ப்பா அப்படி. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் டுடே அப்படின்னு ஒரு ஒரு மேகசின் வரும், டெய்லி ஹிந்து பேப்பர் வரும். அதில் பேக்கில் வந்து ஸ்போர்ட்ஸை பற்றி எழுதியிருப்பாங்க. அதை இவர் ஒருத்தர், இன்னொருத்தர் சயின்டிஸ்ட் ஆகிட்டார் ஒருத்தர், அவர் ரெண்டு பேரும் படிப்பாங்க, சண்டை போட்டு படிப்பாங்க. ஆக்சுவலாக அவர் எல்லாம் படிச்சுட்டு இருந்தா அப்படி நாங்களும் அந்தளவு படிக்கல. ஆனால் ஏதோ வேலை கிடைச்சி நாங்களாம் வேலைக்கு போயிட்டோம். கண்ணை இப்போ வந்து அந்த படத்து மூலமாக டைரக்ட் டைரக்டராக இருக்கார். ரொம்ப நன்றி, thanks.